வந்தே மாதரம். வெள்ளிக்கிழமை தேர்தல்னா புதன்கிழமை 6 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது. பிரச்சாரம் பண்ணால் 2 வருடம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இப்படி கையில் காசு வச்சுருக்கவங்க பயங்கரமாக கொள்ளையடிச்சவங்கெல்லாம் முழு பக்கம் விளம்பரம் கொடுப்பாங்க, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் பிரச்சாரம் இல்லையா? பத்திரிகைக்கு விளம்பரம் கொடுத்தா அது பிரச்சாரம் கிடையாதா? தமிழ் மொழிக்கு பாராமுகம், கருப்பு பணம் மீட்கப்பட்டதா, முடங்கியுள்ள தொழில் நகரங்கள், வேலைவாய்ப்புகள் எங்கே, பெட்ரோல் விலை ரூபாய் 818 அப்படின்லாம் போட்டு அமக்கலம் பண்ணியிருக்காரு, இந்தியா வெல்லட்டும் அப்படின்ட்டு. ஆனால் சாராயம் குடித்ததை பற்றி நிறைய இளம் விதவைகள் உருவாகியிருக்காங்க. டாஸ்மாக்கில் சாராயம் குடித்து இளம் விதவைகள் உருவாகியிருக்காங்க, டாஸ்மாக்கை ஒழிப்போம் அப்படின்றத கவனம் இருந்துட்டார். ஜெயலலிதாவின் மரண மர்மத்தை விடுவிப்பேன் அப்படின்னாரு, கவனம் இருந்துட்டார். அப்புறம் கரண்ட்டு கட்டணத்தை தாறுமாறாக ஏற்றிருக்காரு, எல்லாம் ஏதோ விலைவாசியில் ஏற்றிக்கிட்டே இருக்கார். அதெல்லாம் விட்டார். ஆனால் முதல் பக்கத்தில் இதுக்கெல்லாம் தண்டனை கொடுக்குமா? இது பிரச்சாரம் இல்லையா ஐயா? பிரச்சாரம் இல்லையா? இவர் அடுத்த கோமாளி. ஒரு சோனியா கிட்ட வாடகை பாக்கி, வீட்டு வாடகை பாக்கி வாங்க முடியாத அவர் கோமாளி. அடுத்த 5 ஆண்டுகள் கிழிக்க போகிறார் அவர். இந்தியாவை உலகளாவிய உற்பத்தி மையமாக மாற்றுவோம், மொபைல் உற்பத்தி உலகின் பலவீனமான அதெல்லாம் சோனியா கிட்ட வாடகை வாங்குங்க மிஸ்டர் காங்கிரஸ் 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 கற்றுப்பீங்களா? இவர் வேறு விளம்பரம் கொடுத்துருக்காரு. சோனியா கிட்ட வீட்டு வாடகை பாக்கி வாங்க முடியுமா? சோனியா பார்த்து இந்த மாதிரி சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு, Italian lady dispatch her husband, அது என்னம்மா அர்த்தம் அப்படின்னு கேட்க முடியுமா mister Modi? Italian lady dispatch her husband அப்படின்னு சொல்லி சோனியா ட்வீட் பண்ணியிருக்காரு. உங்கள் படத்தையும் இத்தாலி மகாராணி படத்தையும் போட்டு, இத்தாலி மகாராணியா பிரதம மந்திரியா அவங்க படத்தையும் போட்டு இப்படி எல்லா விளம்பரம் பக்கம் பக்கமாக வருது. திமுகவும் பாஜகவும் கபட நாடகம் ஆடுகின்றன. இவர் வந்து அதிமுக வைகை செல்வன் போல இருக்குது. 75 நாள் என்ன சார் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க நீங்கள் மிஸ்டர் வைகை செல்வன்? 75 நாள் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? அப்போலோ ஆஸ்பத்திரி 75 நாள். அப்போ என்ன நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தீங்க? யார் நாடகம் ஆடினது? ஐயோ ஐயோ. அப்புறம் மெட்டுக்குளத்தை மீட்க முடியாத மகாராணி, ஆளுநராக இருந்தும் விருது மெட்டுக்குளத்தை மீட்க முடியாத மகாராணி திரும்ப தமிழிசை சவுந்தரராஜன் தென் சென்னை வேட்பாளர் தான். ஆனால் கால் பக்கம் விளம்பரம் கொடுத்துருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. இதுக்கு எவ்வளோ காசு கொடுத்தாங்க, இதை தேர்தல் கணக்கில் காட்டினாங்களா தெரியல. எல்லாம் பாஜக அதிமுக வீழ்த்துவோம் அப்படின்னு யார் சொல்கிறது? பாஜக அதிமுக வீழ்த்துவோம். ஒரே ஒரு கேள்வி சோனியா கேட்டால் கட்சி காங்கிரஸ் கூட்டணியே வீழ்ந்துடும். ஒரே ஒரு கேள்வி, உங்கள் பக்கம் விளம்பரம் கொடுங்க. Who dispatch Sonia's husband, அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க மிஸ்டர் மோடி, நீங்கள் தான். ஆனால் கவலைப்படாதுங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இருக்குது. அதனால் ஒன்றும் கவலையே பட வேண்டாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, வணக்கம். இப்படிக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வாக்காளர், சாரி, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜே மோகன்ராஜ். ஜெய்ஹிந்த்.